கோவை மத்திய மண்டலம் பகுதியில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் தொடர்ச்சியாக இன்று கோவை மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் 68, 69க்குட்பட்ட வடகோவை மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் 69வது வார்டு மாமன்ற உறுப்பினர் PS Saravanakumar அனைத்து தரப்பு பொதுமக்களிடம் இருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டு முகாமை துவக்கி வைத்தார். இதில் 68வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கமலாவதி போஸ், காந்திபுரம் பகுதி செயலாளர் சேதுராமன், 68வது வார்டு செயலாளர் போஸ், தென்றல் நாகராஜ், பறக்கும் படை ராஜ்குமார் ரவி, ஞானசேகர், மாநகராட்சி அதிகாரிகள், அரசு ஊழியர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.